இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஸோ நவராத்திரி அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே பிடித்த பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற விழாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வரும், இல்லை பொங்கல்னா ஒரு மூணு நாள் வரும். ஸோ ஆனால் இந்த பண்டிகை மட்டும்தான் பத்து நாள் நம்ம வந்து கோலாகலமாக கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லைங்க, பொம்மைகள் அப்படின்னாலே நம்ம எல்லோருக்குமே ஒரு குஷி வந்துடும். அது சின்ன குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்க வரைக்குமே அந்த பொம்மைகளை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? ஸோ அப்படி எல்லா விதமான பொம்மைகளையும் வைத்து ஒரு இடத்துல வந்து அமைச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணி ஒரு பத்து நாள் வழிபடுறது எவ்வளோ சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம எல்லோருமே இப்போ இருக்கக்கூடிய இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறதோ பேசுகிறதோ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கு நடுவில் நம்ம வந்து இந்த பத்து நாள் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போவோம், ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போவோம், அங்கே போய் நம்ம golu வை பார்ப்போம், அங்கே போய் நமக்கு தெரியாத சில விஷயங்கள்லாம் கூட தெரிஞ்சுப்போம், இல்லை நமக்கு தெரிஞ்ச சில சம்பிரதாயங்களை நம்ம சொல்லி கொடுத்துட்டு வருவோம். அண்ட் சாமியுடைய ஸ்லோகன், பாடல்கள் இதெல்லாம் பாடிட்டு வருவோம். ஸோ அப்போ அவங்களோட நம்ம வந்து நிறைவாக பேசிட்டு வரும்போது கிடைக்கிற சந்தோஷத்துக்கும் அளவே இருக்காது. அதே மாதிரி நம்மளுடைய வீடு தேடியும் நிறைய பேர் வந்து ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வருவாங்க, golu வை பார்ப்பாங்க, நம்மக்கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
அண்ட் வந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நம்ம அவங்களுக்கு ஒரு தாம்பூலம் கொடுத்து வழி அனுப்பும் போது கிடைக்கக்கூடிய சந்தோஷத்துக்கும் அளவே இருக்காது. ஸோ இப்பேற்பட்ட ஒரு சூப்பரான சிறப்பான பண்டிகை தான் இந்த நவராத்திரி பண்டிகை. அதுவும் எஸ்பெஷலி இது வந்து உமன் பெண்களுக்கான பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து துர்கை வந்துட்டு மகிஷாசுரனை வதம் செய்த நாள், அதை தான் நம்ம வந்து இந்த நவராத்திரியாக கொண்டாடுறோம். இந்த ஒன்பது நாள் இருந்து பத்தாவது நாள் நம்ம வந்து சரஸ்வதி பூஜையாக நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இந்த பத்து நாளுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான ட்ரெஸ்ஸஸ் நம்ம வந்து போட்டு போனோம், அழகாக ரெடி ஆகிப்போம். இது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரசாதங்கள் இருக்கும். அதோடு சேர்த்து ஒவ்வொரு சுண்டலும் வந்து வைப்பாங்க. சுண்டல் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லோருமே வந்துட்டு விரதத்தில் இருப்பாங்க. ஸோ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கடவுளை நினைத்து அம்பாளுடைய ஸ்லோகன் இதெல்லாம் மட்டுமே சொல்லி அவங்க வந்து விரதத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான அந்த ஒரு ஸ்டாமினா, அந்த புரோட்டீன் வந்து கிடைக்கணும், அவங்க காலையிலேருந்து மிஸ் பண்ண அந்த புரோட்டீன் கிடைக்கணுன்றதுக்காக தான் அந்த சுண்டல் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம் பெண்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு காரணகர்த்தத்தோட தான் அவங்க வந்து ஒரு பூஜையை பண்டிகையை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நவராத்திரினா எப்படி வந்தது? இப்போ தீபாவளிக்கு ஒரு கதை இருக்கும், பொங்கலுக்கு ஒரு விஷயம் சொல்லுவோம். ஸோ அந்த நவராத்திரினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரமுனி அப்படின்ற ஒரு முனிவர், அவர் வந்து என்ன பண்ணாரு, தான் தான் ரொம்ப வந்து முதன்மையானவன், நமக்கு கீழே தான் எல்லோரும் அப்படின்னு ஒரு ஆணவத்துல இருந்தாங்க. ஸோ அதன் விளைவா அவர் வந்து சித்தர்கள் முனிவர்கள் எல்லாருமே ரொம்பவே வந்து துன்புறுத்திட்டு வந்தாராம். ஸோ நமக்கே தெரியும் சித்தர்கள்ல முனிவர்களை பார்த்தீங்கன்னா முதன்மையானவர் அகத்தியர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அகத்தியர் உட்பட அவர் வந்து எல்லாரையுமே வந்துட்டு ரொம்பவே வந்து துன்புறுத்திட்டு வந்திருக்காரு. அதன் விளைவா எல்லா முனிவர்களும் சேர்ந்து நீ வந்து எருமையா மாறிடு அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்திருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்பன் அப்படின்ற ஒரு அரக்கன் வந்து கடுமையா தவம் புரிஞ்சிருக்காரு. அவர் தவம் புரிஞ்சு தனக்கு வந்து அழிவே இருக்கக்கூடாது, நம்ம எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தையும் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த வரம் வாங்கின குஷியில அவர் காட்டு பக்கமா நடந்து வரும்போது ஒரு காட்டெருமையை அவர் சந்திக்கிறாரு. அசுரன் தானே, அவருக்கு அந்த காட்டெருமை மீது காதல் மோகம் வந்து அவருமே வந்து எருமையா உருவெடுத்து மாறிடுறாரு. இதன் விளைவா ஏற்கனவே வரமுனிக்கு ஒரு வரம் கிடைச்சிருக்கு இல்லையா, அதன் மூலமா அவருக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா மகிஷாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கனை வந்து பிறக்கிறாங்க. ஸோ அந்த மகிஷாசுரன் என்ன பண்றாரு, பத்து ஆண்டு காலம் ரொம்ப கடுமையா தவம் செய்து மகாவிஷ்ணுவை வழிபட்டு ஒரு வரம் கேட்கிறாரு. அவர் வந்து என்ன கேட்கிறாரு, எனக்கு முனிவர், சித்தர், இறைவன் இப்படி யாராலுமே எனக்கு வந்து அழிவு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, உனக்கு வந்து ஒரு கன்னி பெண்ணாலதான் அழிவு வரும், நீ கே சொல்ற இவங்க கிட்டலாம் உனக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ அதன் மூலமா அவருமே வந்து ரொம்ப ஆணவத்துல எல்லோருமே வந்து துன்புறுத்திட்டு வந்திருக்காரு. ஸோ இதனால முனிவர்கள் தேவர்கள் எல்லாம் ரொம்ப வருந்தி மும்மூர்த்திகள் கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க, இவருடைய மகிஷாசுரனுடைய அட்டகாசம் எங்களால தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ மும்மூர்த்திகளும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு சக்தி தான் துர்கை அம்பாள். ஸோ அந்த துர்கை அம்மனை தான், அந்த துர்கை அம்மன் மூலமா தான் இந்த மகிஷாசுரனை வதம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன பண்றாரு, போருக்கு போறதுக்கு முன்னாடி சூலத்தை வந்து பரிசா கொடுக்கிறாரு. அதே மாதிரி வாயு பகவான் வில்லும் அம்பையும் பரிசா கொடுக்கிறாரு. அக்னி தேவன் சக்தியை பரிசா கொடுக்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வரத்தை வந்து கொடுத்து அம்பாள் வந்து ஆஹ் அம்பாளை வந்துட்டு மகிஷாசுரனை வதம் செய்கிறாங்க. ஸோ அவங்க வதம் செய்த நாள் தான் அஷ்டமி. அண்ட் வந்து அம்பாளை நம்ம வந்து சாந்த சொரூபிணியாக தரிசித்த நாள், அதாவது சித்தர்கள் முனிவர்கள் எல்லாரும் பார்த்த நாள் தான் நவமி. அடுத்தது அவங்க மூலஸ்தானத்துல போயிட்டு இறைவனை அருள் பாலிச்ச நாள் தான் தசமி. ஸோ இப்படி நம்ம வந்து இந்த ஒன்பது நாளுமே என்ன பண்றோம், மூணு நாள் வந்து துர்கைக்காகவும் அண்ட் மூணு நாள் வந்து லக்ஷ்மிக்காகவும் மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதிக்காகவும் நம்ம வந்து பிரிச்சிடுறோம். பிரிச்சுட்டு பத்தாவது நாள் தான் நம்ம வந்துட்டு ஆயுத பூஜையா நம்மளுடைய எல்லா பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணி நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ நம்ம வந்து இந்த ஒன்பது நாட்களில் பார்த்தீங்கன்னா முதல் மூன்று நாட்கள் வந்து துர்கை அம்மனுக்கு நம்ம வழிபடுறோம். ஸோ நம்ம எல்லோருக்குமே வந்து சக்தி, அதாவது மன வலிமை, தைரியம்ன்றது பெண்களுக்கு நிச்சயமாக இருக்கணும். ஸோ எப்பேற்பட்ட ஒரு சுச்சுவேஷனையும் நம்மளால் வந்து ஃபேஸ் பண்ண முடியணும். அப்பேற்பட்ட வன மன வலிமையை வந்து கொடுக்கறதுக்காக துர்கா தேவியை நம்ம பூஜை பண்ணுறோம். அதே மாதிரி நடுவில் இருக்கக்கூடிய மூன்று நாட்கள் லக்ஷ்மி தேவி. நம்ம எல்லோருக்குமே ரொம்ப முக்கியமான தேவை செல்வம். ஸோ அந்த செல்வம் நம்மளுடைய வீட்டில் சுபிக்ஷமாக இருக்கிறதுக்காக லக்ஷ்மி தேவியை வழிபடுறோம். இறுதியாக இருக்கக்கூடிய மூன்று நாட்கள் அலைமகள். ஸோ அதாவது நமக்கு வந்து ஞானம், என்னதான் நம்ம கிட்ட பணம் இருக்கு, தைரியம் இருக்கு அப்படின்னா கூட ஞானம் அப்படின்ற ஒரு அறிவு வந்து எல்லா மனிதனுக்கும் கண்டிப்பா வேணும். அந்த அறிவு இல்லை அப்படின்னா எப்பேற்பட்ட செல்வம் வந்தாலும் நம்மளை இன்னொருத்தங்க ஈஸியா ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால இந்த மூணுமே சேர்ந்தது தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. இந்த மூணுமே நிறைவா கிடைக்கணும் அப்படின்னு பூஜை பண்ற ஒரு பண்டிகை தான் இந்த நவராத்திரி பண்டிகை. அதுல இறுதி நாட்கள்ல பாத்தீங்கன்னா படிக்கிற பிள்ளைங்க அவங்களுடைய புக்ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம வந்து வழிபடுவாங்க. இல்லை யாராவது வந்து கிளாஸ் ஏதாவது நிறைய ஏதாவது கத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த கலைக்கு ஏற்ற மாதிரியான விஷயம், அதாவது அது வீணையா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு வாத்தியமா இருக்கலாம், இல்லை வந்து பரதம் கத்துப்பாங்க, அவங்க சிலம்பம் கத்துக்கிறது, என்னவா இருந்தாலும் சரி, அவங்க கத்துக்கக்கூடிய அந்த பொருட்களை வைத்து நம்ம இறைவன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு சம்பிரதாயமா இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தொழில் பண்றவங்க அவங்க தொழில் பண்ற இடத்துல அவங்க வந்துட்டு ஆஹ் சிறப்பா வந்து பூஜை செய்து அதெல்லாம் க்ளீன் பண்ணி பூஜை செஞ்சு இன்னும் வந்து தொழில் மென்மேல வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஒன்பது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வரவங்களுக்கு நம்ம வந்து முடிஞ்ச ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறோம், நம்ம வந்து ஏதாவது பண்றோம். அதுவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுதான் கொடுக்கணும் அதான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு என்ன சௌகரியமோ அதை நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு கொடுத்தா போதும். நம்ம வீடு தேடி வரவங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுடைய அருளும் அவங்களுக்கு கிடைக்கணும். அதே மாதிரி ஆஹ் அவங்க வந்து நம்மளுடைய நமக்கு ஒரு ஒரு விஷஸ், அதாவது இவங்க நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு மனசார வாழ்த்திட்டு போகணும். அதுதான் நமக்கு வேணுமே தவிர நம்மளால இது பண்ண முடியலையே அது பண்ண முடியலையே அப்படின்ற வருத்தமே வேண்டாம். ஏன்னா அம்மன் வந்து நீங்க எதை மனசார கொடுத்தாலுமே அவங்க வந்து தீர்க்கமா ஏத்துப்பாங்க. ஸோ இதுல வந்து டவுட்டே தே கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து வீடு தேடி வரவங்களுக்குன்னு இல்லாம இந்த பத்து நாள், இது நான் பத்து நாள்னு சொல்ல மாட்டேன், ஜென்ரலாகவே நம்மளால எப்போல்லாம் எதெல்லாம் முடியுதோ இல்லாதவங்களுக்கு, அதுவும் முக்கியமா இந்த டேஸ்ல வந்து இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு யாருக்காவது படிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா அது இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய மனசுக்கு நிறைவா இருக்கும். நீ இது பண்ணா உனக்கு வந்து கடவுள் இது பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. நம்மளுடைய ஒரு மன திருப்திக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பர்சனலாக எடுத்து பண்ணோம்னா இன்னும் அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஸோ இப்பேற்பட்ட இந்த அழகான நவராத்திரியை நானும் உங்களோட சேர்ந்து கொண்டாடினதுல ரொம்பவே சந்தோஷம். நன்றி.